கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத வசனம் எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். உதாரணத்திற்கு சார்ல்ஸ், மார்க் இருவரும் நியூயார்க் பட்டணத்தில் ஒரே விதமான வியாபாரம் செய்து வந்தார்கள். வியாபார போட்டியின் விளைவாக மார்க் தகாத முறைகளை கையாண்டு சார்லஸின் வியாபாரத்தை உடைத்தான். மார்க்கின் மிக தந்திரமான நடவடிக்கைகளின் விளைவாக சார்ல்ஸ் வியாபாரத்தை இழந்தான். மிகுந்த கடன் தொல்லை ஏற்பட்டது. குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமுற்ற சார்ல்ஸ் மார்க்கை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் என்று வெறித்தனமாக செயல்பட்டான். ஆனால் ஒரு நாள் தன்னுடைய மனநிலையை மாற்றி மார்க்கை மன்னிக்க முன் வந்தான். சார்லஸின் நண்பர்கள் அவனை எப்படி மன்னிக்கலாம்? இத்தனை மோசமாக செயல்பட்ட படுபாவியை ஏன் மன்னிக்க வேண்டும் என்றனர். அதற்கு சார்ல்ஸ், நான் மன்னிக்காதவரை எனக்கு தான் நஷ்டம். மார்க் என் வியாபாரத்தை தான் அழித்தான். ஆனால் அவன் மேல் நான் கொண்ட ஆத்திரம் என்னையே அழித்து கொண்டிருக்கிறது. மார்க்கை அழிப்பதே என் லக்காக மாறியதிலிருந்து நான் என்னுடைய பிற எல்லா திறமைகளையும் பிரயோஜனம் இல்லாமல் போய் விடுகிறேன். அவனை மன்னிப்பதை தவிர நான் என்னை காப்பாற்ற வேறு வழி இல்லை என்றான். பிறர் நமக்கு செய்த தீமை நமக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் அதனை மனதில் வைத்து கசப்போடும் கோபத்தோடும் பழிவாங்கும் உணர்வோடும் வாழ்வதால் அங்கு பலவிதமான பாதிப்புகள் ஏற்படும். பிறரால் ஏற்பட்ட தீமையை சகிப்பதற்கு பதிலாக மன்னியாத மனநிலையுடன் வாழ்வதால் நமக்கு நாமே இன்னும் வேதனையை அதிகமாக்கிக் கொள்கின்றோம். அநீதி இழைக்கப்பட்டதன் விளைவாக ஆத்திர உணர்வோடும் பழிவாங்கும் உணர்வோடும் இருந்த ஒருவன் ஒரு நாள் தனக்கு அநீதி இழைத்தவனிடம் போய், உன்னை நான் மனப்பூர்வமாக மன்னிக்கிறேன் என்றான். ஆனால் அந்த நபரோ அலட்சியத்தோட, உன் மன்னிப்பு எனக்கு தேவையில்லையே என்றான். ஆனால் மன்னிக்க வந்த நபரோ கோபம் அடையாமல், உன்னை மன்னிக்க வேண்டியது எனக்கு தேவையா இருக்கிறதே என்றான். கசப்புணர்வை மனதில் சுமப்பதால் மேலும் மேலும் நமக்கு தானே நஷ்டமும் கஷ்டமும். அது அமைதியை கெடுக்கிறது, நிதானத்தை கெடுக்கிறது, தேவ கிருபையை தடை செய்கிறது, செயல் திறன்களை பலவீனப்படுத்துகிறது. இயேசு தம்மை துன்புறுத்தியவர்களை மன்னிக்கும்படி செபித்தார். அவர்கள் மன்னிப்பை கேட்கவோ மனம் மறந்தவோ இல்லை. ஆனால் இயேசு அவர்களுக்காக மன்னிப்பை கோரினார். ஏன்? அவர் அதனை விரும்பினார். இன்றைக்கு நாமும் மற்றவர்களை மன்னிப்போம். இயேசுவினுடைய அடிச்சுவடுகளில் நாம் நடப்போம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.